கோயம்புத்தூர் ஆர்ய வைசிய சமாஜனம் நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. கோவை டவுன்ஹால் வைசியாள் வீதியில் உள்ள கோயம்புத்தூர் ஆரிய வைசிய சமாஜ கலையரங்கில் 82வது பொது மகா சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் சங்கத்தை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து கடந்த 2024ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு கணக்குகள், பேலன்ஸ் சீட்டுகள், நிர்வாக சபையின் அறிக்கை, திருமண நன்கொடை விவரங்கள் குறித்த ஆலோசனை நடைபெற்றது. 2025ஆம் ஆண்டு முதல் 2028ஆம் ஆண்டு வரையிலான கோயம்புத்தூர் ஆரிய வைசிய கமிட்டி தலைவராக அசோகன் பொறுப்பேற்றுக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து கமிட்டியின் பொருளாளராக ரெங்க வெங்கடேஷ், செயலாளராக பெனுகொண்டா ராஜேந்திரன், கமிட்டி பள்ளிகளின் சேர்மனாக சுரபி கார்த்திக் பதவியேற்றுக் கொண்டனர். பிரசவத்திற்கு மருத்துவ உதவி, பெண்கள் முன்னேற்ற சுய தொழில் புரிய உதவி, அறுவை சிகிச்சை நிதி உதவி, கல்வி நிதிகள், சமாஜனத்தின் கீழ் செயல்பட்டு வரும் பள்ளிகள், இரத்த தான முகாம்கள், இலவச மருத்துவ முகாம்கள் உள்ளிட்ட 16 சேவைகளுக்கான நிர்வாகிகள் புதிதாக நியமிக்கப்பட்டனர். கோயம்புத்தூர் ஆரிய வைசிய கமிட்டியில் 25,000 பேர் உறுப்பினர்களாக இருக்கின்றனர். கோவை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு நகைக்கடை உரிமையாளர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
வணக்கம். இன்று இந்த 25, 28வது 3 வருடத்திற்கான தேர்தல் நடைபெற்றது. ஆரிய வைசிய சமாஜத்தின் தேர்தல் நடைபெற்றது. அதில் என்னை ஏகமனதாக நான் பிரசிடென்ட் பதவிக்கு தலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். இந்த பழைய 20-25 வருடங்களாக எங்கள் சமுதாயத்தின் கல்வி மற்றும் மருத்துவம் மற்றும் ஆன்மீகம் எல்லாவற்றிற்கும் இந்த சமாஜம் முதன்மையாக நின்று வழிகாட்டி இருக்கின்றது. இனி வருங்காலகட்டங்களிலும் நான் அதுபோல் நின்று இந்த சமுதாய வளர்ச்சிக்கு பாடுபடுவேன் என்று, மக்கள் பணியில் பாடுபடுவேன் என்று உறுதிபட கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.